திருவாடிப்பூரத்தை சகதுடிதான் வாழியே. ஆடி மாதம் பூத நட்சத்திரம் இப்போதியில் அவதரித்தான் ஆண்டாள் நாச்சியார். அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். நன்னாள் திருஆடிப்பூரம் நம் ஆண்டாளோட திருநட்சத்திரம். திருப்பாவை 30 நெப்பினால் வாழியே. 30 பாசுரங்களை கொண்ட பிரபந்தத்தை அருளி செய்தவள் ஆண்டாள். இந்த 30 பாசுரங்களை மானிடராய் பிறந்த ஒவ்வொருவரும் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். திருப்பாவை பாசுரத்தை அறியாதவர்களை இந்த வையம் சுமப்பதும் கூட வீணாகும். ஏற்றம் நிறைந்த திருப்பாவையை நமக்கு அருளி செய்த ஆண்டாள் பல்லாண்டு பல்லாண்டு
பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரியாழ்வாருக்கு திருமகளாக வந்து அவதரித்தவள் ஆண்டாள் நாச்சியார். அவள் பல்லாண்டு பல்லாண்டு வாழியே.
பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழிய. ஸ்ரீ பெரும்பூதூர் மாமுனிவரான ராமானுஜர் அவருக்கு தங்கையாக இருக்கக்கூடியவள் இந்த ஆண்டாள். அது எப்படி? நாறு நறும்பொழில் என்கிற நாச்சியார் திருமொழி பாசுரத்தில் ஆண்டாள் திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் எம்பெருமானுக்கு 100 தடாவில் வெண்ணையும் 100 தடாவில் அக்கார வடிசிலும் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆசைப்பட்டாள். அதை எம்பெருமானார் எந்நேரமும் தன் நினைவிலே கொண்டிருந்தார். திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்ய போகும் பொழுது ஆண்டாள் நாச்சியார் ஆசைப்பட்டபடி 100 தடாவில் வெண்ணையும் 100 தடாவில் அக்கார வடிசலும் செய்து எம்பெருமானுக்கு சமர்ப்பித்தார். சமர்ப்பித்துவிட்டு வடபத்திரசாயி, அதாவது ரங்கமன்னார் ஆண்டாள் ஆகியோருக்கு மங்களாசாசனம் செய்ய ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து சேர்ந்தார். அந்த சமயத்தில் ஆண்டாள் சந்நிதியை வரும்பொழுதே ஆண்டாள் அர்ச்சா சமாதியை தொலைத்து கொண்டு வாரும் கோயில் அன்னரே என்று அழைத்தாள். கோயில் என்றால் ஸ்ரீரங்கம். தங்கை ஆசைப்பட்ட காரியத்தை ஒரு தமையனானவன் எப்படி செய்து முடிப்பானோ அதே போல ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்து தான் ஆசைப்பட்ட கைங்கரத்தை செய்து முடித்தமையால் கோயில் அண்ணன் என்ற திருநாமத்தை எம்பெருமானாருக்கு வழங்கினார் ஆண்டாள் நாச்சியார். அவ்வாறு பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள். பெரும்பூதூர் மாமுனிக்கு தங்கையாக கருதப்பட்டவள் ஆண்டாள். அவள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும்.
143 உரைத்தாள் வாழியே. 143 பாசுரங்கள் கொண்ட நாச்சியார் திருமொழி பிரபந்தத்தை அருளி செய்தவள் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவையில் தன்னுடைய எண்ணமானது நிறைவேறாமல் போகவே எம்பெருமான் தன்னை வந்து கை கொள்ளாமல் இருக்க மிகவும் வருத்தத்துடன் நாச்சியார் திருமொழி பாடத் தொடங்கி எம்பெருமானை பிரிந்து தான் வாடுவதை தன்னுடைய ஆர்த்தி தெரியும்படிக்கு மிக அழகாக வழிகாட்டினார். அப்படிப்பட்ட அந்த நாச்சியார் திருமொழியை நமக்கெல்லாம் அளித்த ஆண்டாள் நாச்சியார் வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தால் வாழிய. கண்ணி என்றால் மாலை. பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதனுக்கு புஷ்ப மாலையை மிக ஆசையுடன் சூடி கொடுத்தாள் நம் ஆண்டாள் நாச்சியார். மாலையை சூடி களைந்து பின்னதை எம்பெருமானுக்கு சமர்ப்பித்தவள். தான் அணிந்த மாலையை எம்பெருமான் மிக ஆர்வத்துடன் வாங்கி அணைந்து கொள்வான் என்று விருப்பத்துடன் புஷ்ப மாலையை சமர்ப்பித்த நம் ஆண்டாள் நாச்சியார் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.
ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றியுள்ள பிரதேசம் திருமல்லி வளநாடு என்று அக்காலத்தில் வழங்கப்பட்டது. ஆழ்வார் திருநகரியை சுற்றியுள்ள பிரதேசம் திருவழுதி வளநாடு என்று வழங்கப்படுவது போல் ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றியுள்ள பிரதேசம் திருமல்லி வளநாடு என்று அறியப்பட்டது. வாசனை கமழும் திருமல்லி வளநாட்டைச் சேர்ந்த ஆண்டாள் நாச்சியார் வாழ்க.
வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. வள்ளலான ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பறந்தவள். அவளோட திருவடி தாமரைக்கு மங்களம் பாடலாமா? வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. இப்படிதான் ஆண்டாளோட வாழி திருநாமம் முடியும்.
திருவாடிப்பூரத்து ஜெகதுதி தாழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினார் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிய பெரும்பூதூர் மாமனுக்கு பின்னானால் வாழிய. ஒரு நோட்டு நாபத்து உணரை தாழ்வாழியே உயரங்கற்கே கண்ணி உகந்ததித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே வண்புதுவை நகர்கோடை வளர்ப்பதங்கள் வாழியே. ஸ்ரீமத ராமானுஜன்.